ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இங்கே பாருங்க, நாங்கள் வந்து சமையல் வந்து புளி மரத்துக்கு அடியில், புளி மரத்தை புளி மரமா புளி மரம் இது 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 புளி மரம், அது வேப்ப மரம். இங்கே வந்து சமையல் பண்ணலான்னு வந்து உட்காந்துட்டுக்கிறா. நானும் அடுப்பு பற்ற வைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆமா
ஆடி காத்து இப்போவே ஆரம்பிச்சிருச்சு, அடுக்குது பட்டாய் கலப்புது.
ஆமா, வியாழக்கிழமை ஒன்னாம் தேதிங்களா அப்புறம்.
ம் ஒரு வழியாக போராடி பற்ற வச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க பத்துது.
ம்.
ஆதிக்குட்டி என்ன பண்ணுறீங்க இங்கே பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக இங்கே பாருங்க பற்ற வச்சாச்சு.
குஞ்சாமணி.
ஆதன்குடி சிரிப்பு பாருங்க. ஏ ஹாய் சொல்லு தங்க. ஹாய்
மயில ஹாய்
ஹாய் மட்டும் நல்லா சொல்ற. ஹாய் தங்க, இன்னொருக்கா சொல்லு.
ஹாய் பாய் நல்லா சொல்லுவோம். மயில இன்னொருக்கா ஹாய் சொல்லு. பட்டு மயிலம்மா அங்க பாருங்க.
ஆதிக்குட்டி
தங்கம் ஏய் ஒருக்கா ஹாய் சொல்லு.
அவன் மண்ணை பார்த்துட்டானா மண்ணுக்குள்ளேயே இதாயிருவா.
ஒரே தடவைடி ஹாய் ஹாய்.
ஹாய் ஹாய் சொல்லு. சொல்ல மாட்டார் போ.
ஒரு தடவை தான்.
ம் சரி, எப்படியும் ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு.
ம்
நீ வந்து நம்ம எண்ணெயை ஊற்றிடலாம். போதுங்களா?
போதும் போதும். தங்கம்
கொஞ்சமாகவே ஆயில் சேர்த்திக்கலாம், அப்போ தான் உடம்பு குறையும்.
ம்
ஆயில் நிறைய சேர்த்துறதுனால தான் கொலஸ்ட்ரால் அதிகமாகுது.
இது ஒரு அப்பா அம்மா அம்மம் செய்யறாங்க, வா பார்க்கலாம்.
அங்கே போய் ஓட்டம் பாருங்க. ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
ஹாய். இங்க வா, இங்க வா, அம்மாட்ட வா.
பற்ற வச்சாச்சு. மிரட்டுறான் பாரு.
எப்படி தூக்கி வீசுறான் பாருங்க மேல. இதை வாயில வைக்க போனா வைக்காதன்னு சொல்லி நான் மிரட்டினதுக்கு திருப்பி என்னை வந்து மிரட்டுறான்.
ஆ பார்த்துக்குவே எப்படி மிரட்டுறான் பாருங்க.
பாத்து நான் அதை ராஸ்கோல் இல்லாட்டி சிரிச்சு ஏமாத்திட்டு போயிடுவாரு. எப்படி மிரட்டுனா மிரட்டிக்காம எப்படி மிரட்டுனா ம்
பத்துது ஓரளவுக்கு. வெறும் கடுகு போட்டா பொரியவே மாட்டேங்குது கடுகு.
நீ என்ன சூடாகலைங்க, இப்பதான் சூடாகி பபுள்ஸ் லைட்டா வருது.
ம் இப்போதான் சூடு ஆகுது
ம்
ஃப்ரெண்ட்ஸ். கடுகு உளுந்த கடலப்பருப்பு போட்டாச்சு. பாருங்க நல்லா பொரியுது. இப்போதான் பொரியுது. சேட்டை பண்ணிட்டே இருக்கிற இன்னைக்கு.
ம் திட்டிகிட்டே இருக்கிறாங்க என்னைய. ஏ பாப்பா உளுந்துறாதப்பா.
வெங்காயம் மிளகாய்.
சூப்பர். அப்பா சமைக்கிறாங்க பாருங்க, வாங்க பா பார்க்கலாம்.
இன்னைக்கு அடுப்புல செஞ்சு கீரை எப்படி இருக்குன்னு பாப்பா.
ஆ
இன்னும் அடுப்புல செஞ்சதே இல்லை.
கீரை அடுப்புல வணக்கினதே இல்லை நம்ம.
நீ அடிக்கடி இங்கே தான் சமைக்க போறோம் நாங்கள். ஏன் காயத்ரி?
ஆமா.
ம்
என்னம்மா சொன்ன? என்னம்மா சொன்ன?
படுத்தாச்சு, தயாராகிட்டார். அதுக்குள்ள அங்க நல்லா தீ பிடிச்சி இதாகுது.
இது எங்க இருக்குது? அந்த ஓரத்துல மந்தாப்ப கரண்டி கூட வச்சிடாதீங்க.
ம். ஈ பூரா காத்தடிச்சு அந்த பக்கம் போகுது.
அந்த ஒன்றரை கடையா போகுது.
ம்.
செருப்பு வேண்டாம்.
தேங்காய் பூவு
ஆ எடுத்து உடச்சு வந்து திரும்பி தரேன்.
உடைக்கணுமா?
ஆமாங்க. விடு ஆதி, அம்மா வரேங்க. எந்திரிச்சு உட்காரு. உட்காந்துரு, வரேன்.
போய் தேங்காய் பூ வெட்டு வரையா?
ஆ.
உட்காருவான்னு சொன்னாங்களே பாருங்க, எங்கே ஆடிட்டு பாருங்க. அங்கே போய் போட்டு இப்போ வேற இப்படி வேற நீ. ஆ ஃப்ரெண்ட்ஸ் வணங்குது நல்லா. ஏய் ஒரு கடையில் நிற்க மாட்டேன் இன்னைக்கு. பாருங்க எங்க எங்கேயோ போயிட்டு இருக்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இங்கே பாருங்க அடுப்பு அணைஞ்சு அணைஞ்சு போகுது. சமைக்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிரும் மாட்டேங்குதே. தேங்காய் கொண்டு வந்துட்டியா?
ம் போதுங்களங்க.
தேங்காய் துருவியாச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா போட்டுக்கலாம். அங்கே வர எங்கே போய் கொண்டுக்கிறேன்னு பாரு.
எந்திரிச்சு எங்க போயிட்டு இருக்கிற நீ பாட்டுக்கு?
இந்த ஊதி ஊதி பார்த்தா ஆதி மயிலு இங்கன்ற பண்ற.
எந்திரிச்சு.
ஏய் இங்க பாரு, ஹாய் சொல்ல எல்லாத்துக்கு. ஹாய் யோசிச்சு தான் சொல்லுவீங்களோ? நீ பாருங்க காயத்ரி என்ன பண்ணிட்டு இருக்கிறான்ட்டு. நல்ல குட்டி வந்துருச்சா?
ஆ வந்துருச்சு மாமா. தேங்காய் பூ போட போறேன்.
சூப்பர். இங்க வா ஆதிரன், இங்க வா ஒடியா.
பட்டுக்குட்டி இங்க வாங்க. பாருங்க, கீரை செஞ்சாச்சு.
சூப்பர். சே பார்க்கவே செமையா இருக்குல்ல.
ஆமா.
இன்னைக்கு அடுப்புல செஞ்சது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாடா மயிலு
ஏண்டிமா வாங்க.
ஒடியா. ஜிங் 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 ஜிங். ஆச்சே வந்துட்டாரு வந்துட்டாரு தலைவர். முடிஞ்சு சமையல்
இல்ல ஒரு துளி கூட அடி பிடிக்காம சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்கிற.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கு அருமையா இருக்கு.
ஆமா.
ஓகே அவனை தூக்கி வச்சுங்க மடியில.
வா, இங்க வா.
ஆ அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ போடணும் நல்லா இருக்குதா என்னன்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஒரு லைக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா.
மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.